அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லா பெற்றோர்களும் பார்க்கணும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. ஏன்னா ஆம்னி பஸ்ஸில் கல்லூரி மாணவிக்கு மயக்க பிஸ்கட் கொடுத்து அந்த மாணவியை பலாத்காரம் செய்தது மட்டும் இல்லாமல் அதை வீடியோவாக எடுத்து வைத்து அந்த மாணவியை பலமுறை அந்த பஸ்ஸுடைய டிரைவர் வந்து சீரழிச்சிருக்காரு. தற்போது அவர் போலீஸாரால் கைது செய்யப்பட்டிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எப்படி அந்த மாணவி நம்பி அந்த பிஸ்கட்டை வந்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தக்கலை பகுதியை சேர்ந்தவர் தான் ஒரு விவசாயி. இவருடைய மகளுக்கு இருபத்தி ரெண்டு வயசாகுது. இவங்க கோவையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான கல்லூரியில் எம்எஸ்சி இறுதி ஆண்டு படிச்சுட்டு வராங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி விவசாயியுடைய மனைவியும் அவருடைய மகனும் தக்கலிலிருந்து கோவை கல்லூரிக்கு தனியார் ஆம்னி பஸ்ஸில் போயிருக்காங்க. அப்போ அந்த பஸ்ஸை களியக்காவிலையை சேர்ந்த களியக்காவிளை வேர்க்கிளம்பி பகுதியை சேர்ந்த அனிஷ் வயது முப்பத்தி ஆறு என்பவர் தான் ஓட்டிட்டு போயிருக்காரு. அவருக்கு திருமணமாகி மனைவியும் குழந்தைகளும் இருக்கு. அப்போது பஸ்ஸில் வந்து பயணம் செய்யும்போது அனிஷ் வந்து அந்த தாயிடமும் மகளிடமும் பேசி பழகியிருக்காரு. உங்களுக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பஸ்ஸு வந்து சாப்பிட்றதுக்காக ரெண்டு இடத்துல நின்றுருக்கு. அப்போது பஸ்ஸை நிறுத்திய இடங்கள் எல்லாம் அவர்களுக்கு அவர்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு அவர்களுக்கு உதவியும் செஞ்சு கொடுத்துருக்காரு அனிஷ். அப்போது அந்த தாய்கிட்ட வந்து அனீஷ் சொல்லியிருக்காரு, உங்கள் பொண்ணை பார்க்குறதுக்கு என்னுடைய மகள் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அந்த தாய்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் ஏம்மா அங்கே இங்குமா அலையிறீங்க, நான் தான் பஸ்ஸில் த கோவைக்கு போகும்போது உங்கள் பொண்ணோட படிக்கக்கூடிய காலேஜில் வாசல்லே நான் நிப்பாட்டுறேன், அதுக்கப்புறம் அந்த வாசல்ல இருந்து உங்கள் பொண்ணை நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், எதுக்கு நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு அலையிறீங்க, என் பொறுப்பில் விடுங்க, என் பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாகவும் பேசியிருக்காரு. இதை வந்து அந்த பெற்றோர்கள் வந்து நம்பியிருக்காங்க. அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் அந்த மாணவி வந்து கல்லூரிக்கு போகும்போதும் சரி, கல்லூரி முடிஞ்சு வீ விடுமுறையில் வீட்டுக்கு வரும்போதும் சரி, இவர் ஓட்டக்கூடிய அந்த பஸ்லேயே தான் புக் பண்ணியிருக்காரு. அந்த அவ இவருடைய இவருடைய பஸ்ஸில் தான் வர்றதும் போகிறதுமாவே இருந்திருக்கு. இப்படி அடிக்கடி அந்த மாணவி வரும்போதும் போகும்போதெல்லாம் அந்த அனீஷ் வந்து அந்த மாணவி கிட்ட போயிட்டு ரொம்ப அன்பாக பேசுறது, அந்த ப அந்த மாணவிக்கு பிஸ்கட் கொடுக்கறது, தண்ணி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான உதவிகள்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அந்த பெண்ணும் இந்த முழுமையாக இந்த டிரைவரை வந்து நம்பியிருக்காங்க. அப்படி தான் கடந்த ஒன்பதாம் தேதியும் அனீஷ் ஓட்டிய அந்த பஸ்ஸில் அந்த மாணவி வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அனீஷ் தான் வந்து அந்த பஸ்ஸை வந்து ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த டைமில் அந்த ஸ்லீப்பர் பஸ்ஸில் வந்து அந்த பெண் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது நைட் ஆயிடுச்சு, பஸ்ஸில் வந்து கூட்டமும் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட அனீஷ் உடனே இன்னொரு டிரைவர்கிட்ட, எப்பா நீ பஸ்ஸை இனி நீ ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை மாற்றி விட்டுருக்காரு. அவர் ஏற்கனவே இந்த மாணவி வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே வந்து ஒரு பிஸ்கட்டில் மயக்க மருந்து கலந்து வச்சுருந்துருக்காரு. அப்போ அந்த அந்த டிரைவரை மாற்றிட்டு அந்த அனீஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, தூங்கிக்கிட்டு இருந்த அந்த மாணவியை எழுப்பியிருக்காரு. எழுப்பிட்டு இந்தாம்மா பிஸ்கட்டு சாப்பிடு, தண்ணி வேணுமா தண்ணி குடி, பசிச்சுன்னா இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட்டை கொடுத்துருக்காரு. அப்போது அந்த மாணவி கிட்ட ரொம்ப அன்பாகவும் பேசியிருக்காரு. அப்போ அந்த மாணவி வந்து இல்லை இப்போ எனக்கு வேண்டாம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், இப்போ தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. பரவாயில்லம்மா ரெண்டு பிஸ்கட்டாக சாப்பிடுமா, நான் தரேன்ல நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக அந்த பிஸ்கட் பாக்கெட்டை உடச்சி கொடுத்துருக்காரு. சரி நம்ம அடிக்கடி வரும்போதெல்லாம் நமக்கு உதவியாக இருக்காரு, ஹெல்ப்பாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியும் ரெண்டு மூணு பிஸ்கட் எடுத்து சாப்பிட்ருக்காங்க. சரிம்மா மீதி நீ அப்புறமா சாப்பிடுன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி ரெண்டு மூணு பிஸ்கட்டை சாப்பிட்ற வரைக்கும் அந்த பெண் சாப்பிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவள் பக்கத்தில் நின்று அதை செக் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த மாணவியும் பிஸ்கட் சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிச்சிடறாங்க. சரிம்மா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணால் என்ன கேளுன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நவுண்டு வந்திருக்காரு. அதன் பிறகு கொஞ்சம் நேரத்திலேயே அந்த மயக்க பிஸ்கட்டை சாப்பிட்டு அந்த மாணவி மயங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவர் அனீஷ் வந்து அந்த மாணவியை எழுப்பி பார்த்துருக்காரு. அந்த மாணவி எழுந்துக்கவே இல்லை. அப்போது நம்ம கொடுத்த மயக்க பிஸ்கட்டு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் யாரும் இல்லாத இல்லாததால் தனக்கு அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அந்த மாணவியை பஸ்ஸில் வைத்து அவர் பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்காரு. அதன் பிறகு அந்த அந்த மாணவியை வந்து அவர் பாலியல் வன்கொடுமை செய்யும்போது அந்த மாணவியோட வீடியோவும் எடுத்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் காலையில் அந்த மாணவி மயக்கம் தெளிந்து எழுந்தபோது அந்த மாணவி கிட்ட போயிட்டு அந்த மாணவி மயக்க பிஸ்கட் சாப்பிட்டதால அந்த பஸ்ஸில் இருந்த எல்லாருமே வந்து இறங்கிட்டாங்க. அந்த மாணவி மட்டும் தூங்கிட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த மாணவியை போய் எழுப்பியிருக்காரு. எழுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அனீஷ் வந்து ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காரு. என்னம்மா ரொம்ப டயர்டாக இருக்கா? இருக்காதான் என்ன, நைட்டு நமக்குள்ளே எல்லாமே நடந்துருச்சு, நான் உன்னை வந்து இவனை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், நமக்குள்ளே எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அந்த மாணவி அதிர்ச்சி அடைந்து கதறி அழுதுருக்காங்க. நான் உங்களை நம்பி தானே எங்கள் அம்மா அப்பா அவங்க இந்த பஸ்ஸில் எனக்கு அனுப்பிச்சாங்க, நீங்கள் எனக்கு என்ன இப்படி பண்ணிட்டீங்களே, என்ன இப்படி மோசம் பண்ணிட்டீங்களே, நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட இதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உடனே கத்தி எடுத்து அனீஷ் வந்து அந்த மாணவியை வந்து மிரட்டியிருக்காரு. நமக்குள்ளே நடந்த விஷயத்த நீ யாருக்கிட்டையாவது சொன்னீன்னா உன்னையும் கொன்னுடுவேன், உன் குடும்பத்தில் ஒருத்தனையும் உயிரோட மாட்டேன், எல்லாத்தையுமே கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நேற்று நமக்குள்ளே நடந்த எல்லா விஷயத்தையுமே நான் வீடியோவாகவும் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவிக்கிட்ட அந்த வீடியோவை காட்டி மிரட்டியிருக்காரு. இந்த மாதிரி நீ நடந்த விஷயத்த உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னீன்னா ஒன்று அவங்கள கொல்லுவேன், அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நான் சமூக ஊடகங்களில் வெளியிட்டு விடுவேன், அதுக்கப்புறம் உன் மான சந்தி சிரிச்சிரும், அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அந்த மாணவிக்கிட்ட உன் ஃபோன் நம்பரை கொடு அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த மாணவிக்கிட்ட ஃபோன் நம்பரையும் வாங்கி அந்த பெண்ணை வந்து பஸ்லேருந்து இறக்கி விட்டுருக்காரு. அதன் பிறகு அந்த மாணவி வீட்டுக்கு போன பிறகு என்ன செய்கிறது ஏது செய்யுதுன்னு தெரியாமல் அழுதுருக்காங்க. எப்படி நம்ம அம்மா அப்பா கிட்ட சொல்லுது, அதுக்கு இது நமக்கு இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சல் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த வீடியோ கிளிப்பை ஒரு கிளிப்பை அந்த மாணவிக்கு அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இதை பார்த்து அந்த மாணவி அதிர்ச்சி அடைந்து அந்த அந்த அனீஷுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்போ அனீஷ், இந்த வீடியோவை நான் சமூக ஊடகங்களை வெளியிடாமல் இருக்கணும்னா நீ என்னை வந்து பேசணும், நம்ம ரெண்டு பேரும் பேச வேண்டியிருக்கு, நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. நீ ஏதாவது ஃப்ரெண்டு வீடு ஃப்ரெண்டை போய் பார்க்க போகிற அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் போய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வரவழைச்சிருக்காரு. அந்த மாணவி அந்த இடத்துக்கு போயிருக்கு. அதன் பிறகு அந்த மாணவியை அழைச்சிட்டு போய் அந்த மறுபடியும் இரண்டு நாட்களாக லீவில் வந்து அந்த மாணவியை இரண்டு நாட்களாக தொடர்ந்து அவர் ஒரு இடத்துக்கு வர வச்சு அந்த மாணவியை பாலியல் பலாத்காரமும் செஞ்சுருக்காரு. அவர் இந்த மாணவி ஊருக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலை செஞ்ச அந்த பஸ் டிராவல்ஸ் நிறுவனத்துக்கிட்டே எனக்கு ஒரு ரெண்டு நாள் லீவு வேணும், எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி லீவ் எடுத்துட்டு இந்த மாணவி இந்த மாணவியை அவர் தனியாக வர வச்சு இந்த எனக்கு என்னுடைய எனக்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னா இந்த வீடியோவை நான் சமூக ஊடகங்களை வெளியிட்டு விடுவேன், உங்கள் பேரண்ட்ஸுக்கு தான் அசிங்கமாக போகும் அப்படின்னு சொல்லி மிரட்டி ரெண்டு நாளாக அந்த மாணவியை பாலியல் பலாத்காரமும் செஞ்சுருக்காரு. அதன் பிறகு அந்த மாணவி கிட்ட சொல்லியிருக்காரு, நீ எப்போல்லாம் ஊருக்கு வருவியோ அப்போல்லாம் எங் என்னுடைய பஸ்ஸு தான் நீ வரணும், அப்படி நீ வரும்போதெல்லாம் நானும் ஒரு லீவு போட்டு உன்னோட சந்தோஷமாக இருப்பேன், இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நமக்குள்ளே இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவி கிட்ட சொல்லவும் இவன் மாணவி அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அப்போ நம்ம அப்போ இவன் நம்மளை தொடர்ந்து யூஸ் பண்ணணும்னு திட்டம் போட்டுட்டான் போல அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே இவனை சும்மா விடக்கூடாது, இவன் நம்மளை இந்த வீடியோ வச்சு முதல்ல இவன் நம்மளை சீரழிப்பான், அதுக்கப்புறம் இவன் நண்பனை சீரழிக்க சொல்லுவான், இது அப்படியே வந்து ஒரு செயின் மாதிரி போய்கிட்டே இருக்கும், நம்மளோட வாழ்க்கையை இவன் நாசம் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி துணிந்து தனக்கு நடந்த கொடுமையை அதன் பிறகு தான் அந்த மாணவி வந்து தன்னுடைய பெற்றோர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. மகமாரி அப்படின்னு சொன்னானே படுபாவி, இப்படி பண்ணிட்டானே, என் பொண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து இப்படி நாசம் பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருடைய பெற்றோர்கள் உடனடியாக போயிட்டு காவல் நிலையத்தில் அவர் மீது புகாரும் கொடுத்துருக்காங்க. இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக அவரை கைது செய்து அவர்கிட்ட இருந்த அந்த மாணவியுடைய வீடியோவும் உடனடியாக டெலீட் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த மா இந்த வீடியோ பெண்ணுடைய மாணவியை வேறு யார்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கானா இல்லை வேறு ஏதாவது காப்பி எடுத்து வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லியும் அவனை வந்து போலீசார் விசாரணை செஞ்சுட்டு வராங்க. இதில் வேற யாரும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் பல கோணங்களையும் அவனை கைது செஞ்சு தீவிரமான விசாரணையில் போலீசார் ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவமானது தற்போது பெரும் பகுதியையும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.